வணக்கம். இப்போ நம்ம கொத்தமல்லி கீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தனியான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த தனியான்னு சொல்கிற கொத்தமல்லி இளஞ்செடிகளை தான் நம்ம வந்து கொத்தமல்லி கீரைன்னு சொல்லிட்டு நம்ம வாசனையாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சமையலுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறோம். இதில் வந்துட்டு வேறு எந்த வகையான கீரையிலும் இல்லாத அளவுக்கு விட்டமின் ஏ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ வந்து சத்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய டானிக்கெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த டானிக்கு ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டில் ஒரு ஒரு சின்ன அமௌண்ட் வந்துட்டு கொத்தமல்லி கீரைக்கு செலவு பண்ணி அதை துவையலாவோ இல்லை கூட்டு வச்சோ இல்லை ஒரு சூப் மாதிரி செஞ்சோ நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் அந்த டானிக்லேருந்து கிடைக்கிற உயிர் சத்தை விட இதில் வந்துட்டு அதிகமாக இருக்குது. பொதுவாக நம்மளோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ உயிர் சத்து குறைஞ்சிச்சின்னா உடல் வளர்ச்சியும் குறையும். மாலைக்குன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கண் பார்வை மங்கிறது, அதாவது சூரிய அஸ்தமனம் ஏற்பட்டோடனே பார்வை குறையிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வரும். இது எல்லாமே வந்துட்டு அந்த வைட்டமின் ஏ வந்து நம்ம குறையிறதுனால தான் உண்டாகுது. ஸோ நம்ம வந்துட்டு கொத்தமல்லி த கீரை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த குறைபாட்டிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். உடம்புல வந்துட்டு அடிக்கடி அரிப்பு ஏற்படுறது, சின்ன கொப்பளங்கள் வர்றது, அப்புறம் சருமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பான சு செதில் மாதிரி இதாகிட்டு நம் ஒரு மாதிரி அரிக்கிறது, இந்த மாதிரி எல்லா சிம்டம்ஸுமே இந்த விட்டமின் ஏ குறைபாட்டினால தான் வருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூக்கு சம்மந்தமாக சில வியாதிகள், அப்புறம் வந்துட்டு வாயில் புண் வர்றது, உதடுகளில் வெடிப்பு, கடைவாயில் புண் ஏற்பட்டு வெண்ணிறமாக தோன்றுறது, அப்புறம் நாவில் வந்துட்டு மாவு படிகிறது, அப்புறம் உடம்பு வந்து தளர்ச்சி ஏற்படுறது, இது எல்லாமே வந்துட்டு எலும்புகளுக்கு தேவையான சத்து கிடைக்காத காரணத்தினால எலும்புகளும் பலவீனப்பட்டு சுறுசுறுப்பு மாறி சோம்பல் சோம்பல் ஏற்படும். எந்த வேலையிலையும் செய்ய செய்யறதுக்கு மனம் இதாகாது. எப்பவுமே நம்மளுக்கு ஒரு மாதிரி தூக்கமாக தூங்கினாவே தூங்கிட்டே இருக்கணும் போல் ஒரு ஃபீல் வரும். நம்மளால் எதுவுமே ஒன்று டக்குன்னு செய்ய முடியாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இந்த கொத்தமல்லி கீரையை நம்ம வந்து அதிக அளவில் எடுத்துக்கும் போது இப்போ நான் சொன்ன எந்த ஒரு கோளாறும் ஏற்படாமல் நம்ம தேகத்தை வந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும். இது வந்து கொத்தமல்லி கீரை வந்துட்டு நல்லா சுத்தம் செஞ்சுட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், உப்பு, புளி வச்சு துவையல் மாதிரி அரைச்சி கா சாப்பிட்ல செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம தோசை கூட நம்ம டிஃபன் ஐட்டங்களுக்கு எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பருப்பு கூட சேர்த்து குழம்போ இல்லைன்னா கூட்டு வச்சோ சாப்பிட்லாம். இந்த மாதிரி தினசரி நம்ம சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு உடம்பு வளரும், ரத்தம் சுத்தியாகும், புதிய ரத்தம் வந்துட்டு நல்லா மேலும் சுத்திகரிப்பாகும், ஆயிலையும் நீட்டிக்க செய்யும். நம்மளோட வயோதிக ந வயதிலும் நரம்புகள் வந்துட்டு நல்லா பலப்பட்டு இருக்கும். அப்புறம் வந்துட்டு நம்ம ஏஜ் ஆனாலும் கூட கண் பார்வை மங்காது, நம்மளுக்கு கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்துட்டு மினுமினுப்போட சுருக்கமின்றி அழகாக இருக்கும், அது ரொம்ப நாளைக்கும் கூட. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பற்கள் வந்துட்டு ஆயில் வரைக்குமே ரொம்ப உறுதியோடு இருக்கும். பற்கள் சம்மந்தமான எந்த ஒரு நோயுமே நம்மளுக்கு வந்து வராது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொறி, சிரங்கு, புண், ரணம் இது எதுவுமே வராது. ரத்த அதிகரிப்பு இருக்கிறதுனாலையும் சுத்தமடைறதுனாலையும் நம்மளுக்கு வந்துட்டு தாது விருத்தி உண்டாகும். பொதுவாக கர்ப்பமாக இருக்கிறவங்க வந்து இந்த கொத்தமல்லி கீரையை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் குழந்தைக்கும் தாய்க்கும் எந்த வியாதியுமே அவ்வளோ சீக்கிரம் வராது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பித்த சம்மந்தமான வியாதி இருக்கிறவங்களும் கொத்தமல்லி துவையில வந்துட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். இது வந்து ஒரு அவுன்ஸ் எடையுள்ள கொத்தமல்லி கீரையில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏ சத்து மட்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மில்லிகிராம் இருக்குது. வேறு எந்த வகையான கீரையிலையும் இல்லாத உயிர் சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் B one, B two, C three இந்த உயிர் சத்துக்களும் ஜாஸ்தி இருக்குது. கொத்தமல்லி கீரை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கிறக்கு அரிதான கீரை கிடையாது. நம்மளுக்கு பொதுவாக எல்லா இடத்துலையுமே எல்லார் வீட்லேயுமே நம்ம கொத்தமல்லி கீரை வந்துட்டு நம்ம ரெகுலராக வாங்குகிறோம். ஆனால் என்ன பண்ணுறோம், வெறும் ஜஸ்ட்டு குழம்பு ரசத்துக்கு மட்டும் டெக்கரேஷனுக்காக, மித்த ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே டெக்கரேஷனுக்காக தூவுறோம். சாப்பிடும்போது அதை எடுத்து வச்சிடுறோம். ஸோ இப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுல நம்மளுக்கு வந்து அதோட முழு பலன் கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொத்தமல்லி சட்னியாகவோ இல்லைனா குழம்புல போட்டு கூட்டாகவோ இல்லைனா கொத்தமல்லி கீரையிலேருந்து சூப்பாகவோ நம்ம சாப்பிடும்போது அதோட சத்துக்கள் முழுவதுமே நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இனிமேல் வந்து கொத்தமல்லி கீரையை வந்து அலட்சியம் பண்ணாமல் எல்லாருமே உணவில் சேர்த்துக்கோங்க. Thank you.